என்ன பண்ண?
அம்மா தாலியா இருக்கும்.
யாரு?
ஐயோ ஐயோ,
என்னடா கழுத்து மரத்துல கட்டடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறான்.
யாரு யாரு யாரு?
அடிக்காத ஓவுங்க.
ஓடா ஓவா.
அடிச்சு மகாராணி அம்மா.
ஏய்,
பார்த்தா சரியான பூனை காய்ச்சலையா நீ?
யாரு போல?
பார், ஒரு நேரமாக பட்டு அடிச்சிடுவேன்.
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
நீ ஏடா நேரம் பொத்து வந்த?
நேரம் பத்து வரேன்னு யார் கேளு? மனோரி அடிக்கிற?
நேரம் பொத்து வந்த அடிப்புண்டா.
உங்க அம்மா பேரு.
ஏய்,
நானே வச்சிருந்தேன் மச்சான்.
யாரு அவன்?
அவனு சொல்லி இன்னொரு நேரம்
ஏய்,
நீ ஏன்டா அப்படி வாயில வைக்கிற?
யாருங்க? என்ன வைக்கிற வாயில?
ஏங்க வரல சொன்ன.
ஏய், என்ன பட்டி
தலா தலா உரு தலா.
என்ன வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
யாரு சொல்லாம கூட வருவாங்கடா.
நாடகத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டியா என்ன?
டேய், இது எந்த இடம்?
பொதுவான இடம். பொதுவான இடங்க.
இதுவா?
ஏங்க பொதுவான இடம் இது. உன்னை கேட்டு போறேன்.
அரசபை.
ஆரே சபை.
அரசபைடா. இந்த அரசவைக்கு வர வேண்டும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
அடக்கம் அமரர் உச்சம் அரகாட்சிகள் அன்றாட கீழ்க்கு
ஏய், அடக்கம் இல்லாதவனே,
அடக்கம் இல்லாத மனிதன் அரை மனிதன்.
மரியாதை என்னன்னு உனக்கு தெரியுமாடா?
உருவாய் கரெக்டா.
யாரு ஓய்?
ஓஹோ, என்ன சும்மா பின்னாடி ஆளு நின்று பாக்காத உங்களால செம்ம வலி வலி தெரியுமா?
ஏய், ஏன்டா நினைக்கிற?
நீங்க என்ன பின்ன அங்க போய் நின்னா ஏன் பின்னால போய் நிற்கிறீங்க?
ஏய் உடுங்கடா
என்னவோ
மொத்த நீ அடிக்கிட்டு எங்க அப்பா அம்மா பெற்று போட்டு வச்சிருப்பாங்க.
உடுங்கடா டேய் உடுங்கடா. அதானே.
ஏன் நீ அடிச்சு நான் செத்துட்டு எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுக்காதீங்க.
அதான்டா.
டேய் டேய்
என்னத்து சொம்பளம்
என்ன பாடுறா?
டேய் அறுபட்ட கம்மியாட்டியா என்ன பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுறியாடா?
என்ன பாடுறா?
அதான் தானே பேசுங்கிறேன்.
அடிச்சு செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளையா வரையா சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
Oh my God, I so sorry மாமனாரு.
யாரு
ஐயோ ஐயோ மாமனாரே மாமனார்.
மாமன்னரே?
குடும்பத்தை பிரபு பிரபு.
யாரு பருப்பு? சரி, விடு. ஏன் காலதாமதம்?
ஐயா உங்களை பார்க்கலாம் வேகமா இருந்துங்க. என் வீட்டுக்கார ஒரு முண்டை, அவனுக்கு எடுக்க பெரிய சட்டை, அது எட்ட இரும்பு குண்டை, அதுக்கு வயிற்றுக்கு இரவாத்திர ஒண்டை, அது துட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு என்னைக்குமே கொஞ்சம் முன்னாடி
உண்டு ஒண்ணு உண்டு. என்ன சகஜமா மேல கை வைக்கிற? ஏய்
வேதி ஆயிட்டாய சாவு போறீங்க.
டேய், உண்மைதானா?
என்னடா அவன் கூட்டு மேல கேட்டா அத என் கூடு தான் ஆகாது.
என்னடா என்னடா சொந்த மூணு ரெண்டு பேர் குரல் ஒரே குரலா?
அப்படி ரசத்துல போடு.
ஆமா
வந்து அது மாதிரி இருக்குதுங்க.
அப்படியா?
சீக்கிரம் எரியுதுங்க எனக்கு எரியுதுங்க.
யாரு? ஏய், யாருக்கு எது?
அட கண்ணில் பட்டியப்பா என்ன பாரு
சரிதானா? அதனால அடிக்கிட்டா
நீ ஏன்டா பின்னாடியே நிக்கிற?
எங்க முன்ன வர விடுற?
சத்தம் போயிட்டா. ஏய், என்ன மறைக்கிற?
விடுங்க, நம்ம பையனை அடிச்சிடலாம். நம்மள அவனை சொல்லுங்கிறங்க.
யாரு? அந்த பயம் இருக்கட்டும்.
யாரு நாட்டுக்கு ராஜா மகாராஜா நீ?
அதானே
உன்னை பார்த்து சொல்ல முடியுமா? இனிமேல் சொல்ல முடியுமா? உன்னை எவ்வளவு பெரிய ஆளாச்சு.
முடியாதுடா.
நீங்களா தான் தண்டனக்கா.
ஏய் சரி, உனக்கு என்ன காலதாமதம்?
Sit down please, come on.
Take your mental seat. Sit down please, sit down please.
ஏய்
டேய், என்னடா இது?
ஏய், பீரோல துணி மாட்டிக்கிட்டே
ஏய் பீரோ இல்லடா, சைடு லாக்கர் அது.
எங்கடா
சைடு லாக்கரா?
எங்கடா எங்கடா பீரோ டாக்டரா?
லோடு லூஸ் ஆகிட்டு இருக்குதுடா அது.
கோபப்படாத, உக்காயாரு உக்காயாருங்க.
டேய் அமருங்கள் மாமன்னா.
அண்ணா, அவங்க அக்காவுக்கு நீங்க என்ன கேக்குறீங்க?
அவங்க அக்காவுக்கு சீமந்தம் பண்ணோம்.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சு எந்த மாதிரி தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்க. அண்ணா உட்காந்துட்டாருண்ணா.
ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மைக்கு உட்கார வச்சா இவரு பலான்னு
இப்ப யாரு இவங்க?
ஐயா ஐயா
யாரு பரவாயில்ல பிரிச்சு கூட பிரிச்சு. டேய்
மாமா
மாமாவா?
மாமன்னர் மாமன்னரே.
அமருங்கள் மாமன்னா.
அவர்கள் மாமா மன்னா, மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர். மன்னவரே மன்னவரே மன்னவாரி.
மன்னவாரி மன்னவாரி நான் சொல்றேன்.
சிடம் சிடம்
மண்ணவாரி தூண்டுறாரு, எம்ஜிஆர் வாரி தூண்டுறாரு. நான் சொல்றேன் அது மாதிரி.
கோபப்படாத கோபப்படாத, கொரோனா வரும்.
சரி சொல்லு. வருண்டா வரும்
எழுந்து எழுந்து உட்கார்றது ஆடி வரும்.
வருண்டா. சரி சொல்றான்.
எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஆசைங்க.
உம்மாளுக்கு ஆசையா?
ஏய்
அவங்க அம்மாவுக்கு கூ இல்லை, அவங்க அம்மாவுக்கு
உம்மாவுக்கு சரி வயது என்ன இருக்கா?
ஒரு 47 நடக்குங்க.
47 வயசுல அவங்க அம்மா காசு வருது.
47 வயது.
ஏய் எந்த ஆசை சொல்றீங்க?
நீ தான் சொன்ன எங்க அம்மா காசுன்னு.
ஒரு புள்ள இருக்குன்னே கல்யாணம் பண்ணி பார்க்கணும் எங்க அம்மாவுக்கு ஆசைப்படுறேன்.
ஏய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும். பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுனா பேரனை பேச்ச பெத்து கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
ஏய் எங்க
உக்காந்து டூருக்கு காசி ராமேஸ்வரம் போவாங்கடா.
ஏன்னா இது ரொம்ப நாளா மனசுக்குள்ள வச்சிருந்தாங்க. ஏன்னா நான் வீட்டுல இருந்தா தானே இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றது.
ஏம்பா டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஆக்சுவலி நான் ஒரு டிரைவர். ஏய் லாரி டிரைவர்யா?
லாரி டிரைவரா? சொல்லடா.
லோக்கல்ல ஓட்டுறது இல்ல, அதர் ஸ்டேட் வெளி மாநிலத்துல ஓட்டுறேங்க. ஏன்னா நான் பெரிய பெரிய இடத்தெல்லாம் ஓட்டுறேன். என்ன எறும்பு சூத்திர மயக்கட்டு மாதிரி உட்காந்து கிடக்கு.
என்னடா
என்ன சொல்லிங்கிற ஊ ஓட்டாத கம்முன்னு இருந்தா நின்னுங்கிறானா?
அவன் எங்க போயிட்டான்? டேய் அவன் என்ன சொல்றான்? என்னடா கம்முன்னு இருக்க?
ஏய், எறும்பு எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்குண்டா.
கற்பூரம் கற்பூரம்
அதுதான் சொல்றான்.
எருமாடுறா.
எருமாடா இல்லைங்க
யாரு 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 எருமாடு?
யார் எருமாடு?
எடுக்காத குளிர் தாங்க முடியல.
யார் சொன்னாங்க எருமாடு?
அவன் என்ன சொல்றானே?
ஜவுளி காட்டா உட்காரு. எழுந்து எழுந்து உட்காரு. உன் பேர் ஆதி மூலமா?
ஆமா
ஆமா, இவர் ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம், இவர் எம்
என்ன மூலம்?
குடும்பத்தெல்லாம் மூலம்ப்பா.
ஏய்
நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன். தலைமையெல்லாம் வெயிட்டு மண்டை தள்ளி கிடக்கு சுரில் சுரில்.
சரி சொல்லு. எட்ட போடா எட்ட போடா.
உட்காரு.
நான் வந்து லோக்கல்லாம் ஓட்டுறது இல்லைங்க, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறான்.
ஏம்பா வெளி மாநிலம்னா அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்டா.
பின்னா அவன் நேரா போன சென்னை ஹார்பர்ல லோடு ஏற்றிட்டேன்.
லோடு எடுத்துக்க,
சரி லோடு ஏற்றிட்டு நேரா ஹாங்காங் போனேன்.
ஹாங்காங் லோடு கட்சிக்குது.
ஹாங்காங் போன உடனே எங்க அம்மா போன் பண்றான், பையா நீங்க நாலு நல்லா ஆகுது, நீ சூத்தராத்துல பொண்ணை பார்க்க போறோம்.
அந்நேரத்துக்கு போன் பண்றாங்க. டேய், சுக்கிரவாரம் இல்லடா, சுக்கிரவாரம்டா.
அதான் சுக்கரவாரத்துல பொண்ணை பார்க்க போலாம். நான் மெட்ராஸுக்கு போயிட்டு வரனால என் விருப்பத்தை கேட்கறேன்.
சரி
மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமா அப்படின்னு உன் விருப்பத்தை கேட்கறாங்க உங்க அம்மா.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணு எல்லாம் வேணாம்.
ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
ஏய் இந்த டிஷர்ட் லெக்கின்ஸ் சூத்த தூக்கி நின்று போவேன்டா, ரப்பிங்காதுடா எனக்கு.
மெட்ராஸ்ல இருக்கிறவங்களும் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா கம்யூனிட்டி.
நோ இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேற தானே.
சரி, கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாருமா நீ சொல்லிட்ட.
நேரா பண்ணாங்க. ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க. வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாள் வச்சாங்க.
நான் எங்க இருக்கிறேன்?
ஹாங்காங் வைக்கிற.
திடீர்னு போன் பண்றாங்க. போன் பண்ண நேரா போனேன். வாடகை சைக்கிள் ஏற்ற ஒரே இடத்துல வீட்டுக்கு வந்து
ஹாங்காங்ல இருந்து வாடகை சைக்கிள்லயே, வாடகை சைக்கிள் எடுத்து டீசல் புல் பண்ணியா?
ஏ சைக்கிளுக்கு
டீசல்ங்க ஏங்க ஹாங்காங்ல இருந்து வரத்தாங்க.
போடுறான். ஏய், அங்கிருந்து வந்தானா சைக்கிள்ல, சைக்கிள் என்ன போடுவான்?
என்ன போடுவாங்க?
காத்தடி பண்ணா காத்து.
தெரியுமாங்க?
நீ
நல்லா பம்பு மாதிரியே வேலை செய்யுது.
ஏய், சொல்லு.
போன் பண்ணி சொல்லிட்டாங்க ஐயா. அவங்க சொன்ன நேரம் ஒரே இடத்துல வீட்டுக்கு வந்துட்டுங்க.
சரி.
வேகமா நைட்டு வந்து வெள்ளிக்கிழமை காலைல கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு நைட்டு என்ன நாள் எனக்கா நாடி நேரமெல்லாம் இசுக்குது.
முதல் இரவு ஃபர்ஸ்ட் நைட்டு. அடடா போச்சுடா போச்சா. அவர் போட்டு அமுக்கிற, அவரு மொண்டாட்டி அவுங்க.
வீட்டுல
இந்நேரம் அமுக்கல அமுக்கல, இந்நேரம் பஞ்சாமிர்தம் ஆயிட்டு இருப்பாரு ஐயா.
போட மாட்டேன் என்ன போட்டா முதலானே
கேக்குறது யாரு, சொல்றது யாரு?
நானே நீதான்.
அது ஒரு பாவனையா சொல்றேன், அப்பதான் புரியுமே.
அடடே, அங்கு என்ன நடந்தது அந்த பாவனை இங்க.
ஆமாங்க, அதேதான்.
நீ தூள மாட்டேன்னு அமுக்கினா ஐயா கோல மாட்டேன் ஆயிட்டு இருப்பாரு அந்நேரம்.
சரி சொல்ற.
உட்காரு.
அன்னைக்கு நைட் எனக்கு முதல்ல இருங்க. எனக்கு நாடி நரம்பெல்லாம் இசுக்குச்சியா. நானும் உள்ள ரூம் உள்ள உக்காந்துங்க. என் பொண்டாட்டி பால் பயத்துன்னு பாட்டு பாடிக்கின்னு உள்ள வரேன்.
பால் படம் எடுத்துட்டு உன் பொண்டாட்டி பாட்டு பாட்டு உள்ள வரா. பால் இருக்கு
பால் இருக்கு, பழம் இருக்குடா.
பழம் இருக்கா அப்படின்னு பாட்டு பாட்டு உன் பொண்டாட்டி உள்ள வரா.
உள்ள வந்தோடனே பால் பார்த்து டேபிள் மேல வச்சுட்டான். என் பொண்டாட்டி என் பக்கத்துல உக்காந்து மாமான்னு கைய வச்சான்.
உக்காந்து மேல கை வச்சா ஏன்டா ஓனர் நேற்றுக்கு போன் பண்றாரு?
ஓனர் போன் பண்ணிட்டான். லோடு ஏறி கட்சி திரும்ப லோடு அத்தனை வாட ஆங்காங்க வர்றோம்.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
நான் ஒரு ஆள் என்ன செய்வேன் நானு?
அதானே நீ லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
என்ன லோடு?
ஹாங்காங்ல லோடு ஏத்த பாப்பானா, மெட்ராஸ் ஏத்தாந்து இறக்க பாப்பானா?
அப்படி விளக்கமா சொல்லு.
ஏ எல்லாத்தையும் விளப்பாங்கடா இங்க.
கொஞ்ச நேரம் அறிவு கூடாதுன்னு எனக்கு.
ஏ அவனுக்கு ஏதுடா அறிவு?
வயிற்றுக்கு சோறு துணுவானா பீ துணுவானா அவன்?
அவன் தான் டிக்கா கோட்டு மாதிரி உக்காந்துக்கிறான்.
இல்லடா அவன் அம்மா இரு இரு பல பல நடிச்சுக்கிறாங்க.
விட்றா மச்சான் விட்றா. டேய் அவன் அப்படியே சின்ன பையன்.
நான் உன் மூஞ்ச பார்த்து கம்முனுங்கிறேன், இல்லைன்னா ஒருத்தன் நாச்சி ஆயிடுவாரு.
என்ன பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்லைங்க, என் ஓனரு
ஓனர் ஓனர்.
அடடே,
என்னன்னா கூட வேலை செய்யற பையன் கல்யாணம் ஆகி நீ முதல் வச்ச இந்த நேரத்துல போன் பண்ற மாதிரி அறிவு கூடாது.
அதானே
ஏய் அவருக்கு என்ன அவசரமா?
போன் பண்ணலாமா?
கொண்டாத்தி தோணும் தெரியாத அவனுக்கு.
யாரு?
யாரு
அவனுக்காக கை வாட்டத்துல நீ உட்காந்துருந்தா நான் என்ன பண்ண முடியும்?
என்ன அவரு புள்ள மாதிரி அவரை கேட்டுக்கிறீங்க?
சரி
அவரு ஏன் சொல்ல பாரு.
ஓனரை கேக்குறேன், அவருக்கு என்ன அவசரமாடா?
நம்ம சரி போன் பண்ணிட்டாரு. இந்த விஷயத்தை என் பொண்டாட்டி கிட்ட சொன்னேங்க.
முதல்ல இருந்தும் முன்னாடி என்ன சொல்ற?
சரி.
ஏம்மா இந்த மாதிரி ஓனர் போன் பண்றாரு, நான் ஆங்காங் கிளம்பி போறேன் என் பொண்டாட்டி சொன்னேங்க.
போன் பண்ணிட்டாரு, வேலை கை போட்டுமா அப்படின்னு நீ கேக்குற.
மாமா நீங்க ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்லை நாளைக்கு கூட வச்சுக்கலாம், இல்லை 10 மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் காலைல சம்பாதிக்க முடியும் சொல்லு.
உன் முன்னாடி சொல்றா பாருடா, ஆத்து தண்ணி அச்சு மரத்துக்கு கட்டு தண்ணி தானே எப்போனாலும் உன் எப்போனாலும் குடிச்சிக்கலாம், வேலை கிளம்பி போவோமா அப்படின்னு முதல்ல உன் பொண்டாட்டி சொல்றா.
என்ன பொண்டாட்டின்னா முதல்ல சொல்லுவான்.
சத்தியமா சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி பத்தினி சொல்றான். பத்தினி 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 ட்ரிபிள் பத்தினி ஆகும்.
உன் பொண்டாட்டி பத்தினி. ஏய், அது என்னடா ட்ரிபிள் பத்தினி?
இந்த நொலை நீ நொலை தங்க சண்டல பேதி
சண்டல பேதி இல்லப்பா, பின்னால கரம்புல பேதி.
அது 3 பேர் பேர் சொல்லுவாங்க.
ஏய், நளாயினி நல்ல தங்கா சந்திரமதி
அந்த வயல வந்து என் பொண்டாட்டி பத்தினி
கற்பு கரசு கண்ணுக்கு இருக்காள். அந்த வழியில வந்து உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி. ஆனா உன் பொண்டாட்டி தான் அப்படின்னு தெரியாது. சரி, அவன் சொன்ன பிரகாரம் நேரா போனா வாடகை சைக்கிள் எடுத்து கிளம்பிட்டு ஆரம்பிச்சாங்க.
சரி
லாரி ரெடி ஆயிடுச்சு. அங்கிருந்து லாரி அடிக்க ஆரம்பிச்சா ஒரு மாசம் ஆச்சு. நான்
சைக்கிளை போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான துபாங்கர் டிரைவரை பாக்குறா.
சரி, ஒரு மாசம் ஆச்சு. என் பொண்டாட்டி பார்த்து அன்னைக்கு தான் விட்டுட்டு முதலீடு.
ஆமா அப்படின்னு 6 வாரமா கிளம்புற.
நீங்க என்ன போய் முதலீடு வச்சுக்கலான்னு வண்டி 100ல கிளம்புது. எனக்கு ஸ்வீட் கடைக்கு போய் அல்வா ஒரு அரை கிலோ வாங்கி, பாலிசா ஒரு அரை கிலோ, தூத்துக்குடி ஒரு அரை கிலோ, அது ஆர்வத்துல புரியலுங்க எனக்கு.
அரை கிலோ வாங்கினேன். பாது சாயிலடா, பாது சாடா. ஏ தூத்து ஓடில சாத்து ஓடிடா.
எல்லாத்தையும் வாங்கி நைட்டு போய் கது தட்டினா என் பொண்டாட்டி தலை தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கிறான்.
போடா.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாதேண்டா?
வீட்டுக்கு தூரமா இருந்தா என் பொண்டாட்டி.
வீட்டுக்கு தூரம்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
ஏய், புரியவில்லையா அவனுக்கு?
என்னங்க
பெண்களுக்கு வருவது மாதம் ஒரு முறை மாதவிடா.
வடை சுடுற கடை, அது என்ன மாத வீடா?
3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்லுவாங்களே.
ஓயோ,
சரி, பெண்கள் கூடாது.
ஏ குளிக்கிற டைம்னு சொல்லுவாங்க என் பொண்டாட்டிக்கு.
அது உன் மொண்டாட்டிக்கு வந்துச்சு.
என் பொண்டாட்டி வந்தோடனே எங்க அம்மா வந்தாங்க. பையன் 7 நாளைக்கு ஒண்ணு சேர கூடாதுன்றான்.
போச்சு மாதிரி விஷயம் கெட்டு போச்சு.
பார்த்தா 100ல போன வண்டி 0ல வந்து அடங்கி போச்சு.
போச்சு.
பாவமே.
சரி, இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. தலைமா துணி போட்டு உக்காந்துருந்தாங்க. என் பொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்தாலும் இல்லையோ நேரா போன பீரோ தந்து 300 ரூபாய் தந்து கையில கொடுக்குறான்.
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குடிச்சு சாவுனாலா?
மாமா, எனக்கு தான் இந்த நிலைமை ஆயிடுச்சு. உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்பல.
உன் சந்தோஷம் நான் கெடுக்க விரும்பல.
300 ரூபாய்க்கு மேல நேரம் 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் யாரு வீட்டுல குடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வாங்குறாங்க.
பாடுறா
பாடுறா பாடுறா பாடுறா.
எந்த பொண்டாட்டியாவது இந்த மாதிரி சொல்லுவாளா? டேய்,
என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி சொல்லிட்டான்.
உண்மைதான்டா.
ட்ரிபிள் பத்தினிடா.
சரி, அவ சொன்ன பிரகாரம் நேரம் பண்ண 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன். 200 ரூபாய் எதிர்த்து முனிமாக்கறா பாரு, அவ கொண்டு குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
எதிர்த்து முடியுமா?
அது என்ன என் பேரு?
விலாசம் விலாசம்.
அது போய் சந்தோஷமா இருந்துட்டு வந்தேங்க. வீட்டுக்கு வந்தேன், என் பொண்டாட்டி கேட்டான், மாமா மாமா எங்க மாமா நீ போயிருந்தேன்னு கேட்டான்.
அப்படின்னு முன்னாடி கேக்குறா.
நீ சொன்ன பிறகு 100 ரூபா நான் பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்த்து முனிமா கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்திருந்தேன்.
பிரியாணி சாப்பிட்ட அப்படின்னு நீ சொல்ற.
பார்த்தா பலார்.
என்னடா புது பொண்டாட்டி ஆயிடுச்சா? யா
அவங்க வீட்டுக்காரர் என்கிட்ட வந்தாலும் 130 ரூபா தான் கொடுக்குறேன், நீ எப்படி 200 ரூபா கொடுத்துட்டு வர்ற கேக்குறான். கரெக்டான கேள்வி தானே சார்.
பத்தினிடா உன்னுடைய மனைவி.
அவங்க வீட்டுக்காரர் என் பொண்டாட்டி கிட்ட வந்தா 130 ரூபா, நீ ஏன்டா அவங்க பொண்டாட்டி கிட்ட எடுத்துன்னு 200 ரூபா கொடுத்துட்டு வர்ற கேக்குறான்.
உன் மனைவி கேக்குறா.
கரெக்டான கேள்வி பண்ணுமா?
அறிவுகட்டவனே, மானமா இல்ல உனக்கு?
அதெல்லாம் இந்த நான் எங்க வர போறேன்?
அதானே, அது இருந்தா யாரு?
ஏடா காலதாமதம் கேட்டால் எதிர்விட்டு மினியமாக நீ சொல்லிக் கொண்டிருக்கிறான்.
130 ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி மானம் கட்ட பயலே. அதே காவலா.
ஏய், யாரு உட்கார வேண்டிய இடம்?
ஏங்க இடம் காலியா இருக்குன்னு உட்காந்து உட்காந்துட்டா வெய் உன் சீட்டை
எனக்கு இருந்தா பஸ் சீட்டாது எத்தனை சீட்டை
அம்மா கெவுரோடு
விடுங்க. இந்த சந்திரபு நாட்டை
வந்திருந்து மாநாடே அச்சி தரக்கிற யாரவன் வந்து 2 மணி நேரம் வந்து நேற்றுக்கு சாமி கும்பிட்டுக்கிறான் போயிஸ் பாரியா. வந்திருந்து அச்சி தரக்கிற யார் கேட்க மாட்டேன்.
கேட்க விடா, சொன்ன போய் விடுறா.
அப்படியே நின்று வேடி பார்க்கிறடா. ஆடா உன் போயிச்ச கூட போடலாம்.
அவன் கதை ஒரு கதையா விடுறா.
பார்த்தா எங்கேயோ வச்சுக்கிறான் பாரியா.
ஏய் சும்மாடா.
அப்படியே மிஷின்ல விட்டாக்கா ரெண்டு வீட்டு கடு வாசலாமா.
ஏய் விடுறா அவன் கதையா.
அண்ணனை அடிச்சுக்கிறாங்க, பாக்கெட்ல கை விட்டு வேடி பார்த்து ஒரு நேரம் பாட மாட்டா சாவ வச்சு போட்டுவேன்.
ஏய் விடுறா, அவன் அறியாத விடுறா விடுறா.
வேற யார்கிட்ட வச்சுக்கிறாங்கண்ணே. ஏய் பார்த்தா போடா பழுக்கு பழுக்குன்னு சுத்துவான். எங்கேயா வச்சுக்கிறான் பாரியா.
ஏய் ஏன் மேல ஏன் கோபப்படுற?
துண்ணு துண்ண மாட்டோம், எதிர் விட்டு மாற மாட்டோம். என்ன ஏன் கோபப்படுற?
ஏன் கோபப்படுறது உனக்கு?
என்ன ஏன் கோபப்படுற?
அவன் யாரு?
என்ன யாரு?
எப்பேற்பட்டவன்?
என்ன எப்பேற்படுவ?
சின்ன பையன், அறியாதவன், அவனுக்கு என்ன தெரியும்?
என்ன சின்ன பையன்? என்ன அறியாதவன்? என்ன அவனுக்கு தெரியும்? என்ன சொல்றதே சொல்லிக்கிற?
ஏய் சும்மாடா.
என்ன சொன்னாரா?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க?
ஏய்
என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க?
சண்டை போட வந்த
என்ன சண்டை போட வந்த?
விடு.
என்ன பேசுறீங்க பேசுகிறேன்?
போடா.
ஆடா போடா.
யாரா யாரா யார் யார் சொல்ற?
என்ன யார் சொல்ற?
ஏய்
என்ன பாடு பாடு?
விடு. வந்த உடனே கோவப்படுறான்.
என்ன கூட கூட பேசிக்கிற?
அவன் அறியாதவன், அவனோட சண்டைக்கு போறான். விடு. இந்த சந்திரம நாட்டை
ஓகே, அவரு பேசுனா நீ அவருகிட்ட பேசு. ஏய் அந்த ரமேஷ் யாருகிட்ட பேசுற?
ஏய்
ஏய் எப்படியா போடா போடா.
ஏய் உனதாடா.
அச்சு மனமே சொல்லி போடுவோம். ஆள் அட்ரஸ் இல்லாத
ஏய் ஏய் யாரா டேய்
சண்டை போட நிமிட சண்டை போட விடுற நம்ம துண்டு காலாமுது. ஏய் உட்கார போய் கம்முனு நம்ம துண்டு பையன் ஓரா பேசிக்கிறா, நான் கேட்டு சும்மா இருக்கணும். உன் கஷ்டம் அச்சனா அச்சா ஏய் என்ன பண்ண
ஏய் ஓ உட்காரா மாட்டா குடு குடு. ஓ உட்காரா. அட கறி முடி பையன் மூஞ்சி வச்சு இருக்கிறான் பாரா. பார்த்தா சேனங்குரம் சூத்தாட்டம்
வாங்கன வனத்தலைவா சாமணி புலி புலி.
பார்த்தா போட்டு தள்ளிடு உன்னை.
என்னத்த போட்டு ஏய் ஏய் என்னடா டேய் என்னடா ஆள் என்னடா
ஏய் இப்போ கூட பாரு, நான் நீ பெரிய மனுஷனா ஒரு மன்னர் ஆகுற. உன் வார்த்தை கட்டு போட்டு போறேன் நான்.
டேய், முகத்தை பாருடா.
மூஞ்ச சூத்தியா பார்த்துட்டீங்கன்னா அவன் பேசிட்டு எப்படி இருக்குது?
சரி விடு, உன்னோட பெரியவன்.
அப்பா யூடியூப்காரங்க இதை மட்டும் கட் பண்ணிங்க. அப்புறம் ரைடு போலீஸ் நம்மளால வந்துட்டு போறாங்க.
டேய், இந்த சந்திரம நாட்டை சந்திரவதனன்.
ஆளு கனமாகரன் பேசிக்கிறாடா ராஜா. ஒரு அச்சு மலையில சொல்லிவிடியா? ஏய், அன்னைக்கு ராஜா அச்சு அடிச்ச மாத்தா மூஞ்சில ஈ முக்கி பாக்குறியா? மாத்தா மூஞ்சில பூரா விடுவா.
என்ன கையில வந்துருது?
ஐயோ, சுகர் மாத்திரை போடல சாமி. No tablet, only syrup.
ஐயா வாயில என்னடா வச்சது?
ஐயா வாயில கொய்யா வச்சாங்க.
ரவிடா,
உங்கய்யா.
கோவப்படாதீங்க ஒண்ணும்.
இந்த சந்திரம நாட்டை சந்திரவதனன் என்ற.
ஏய்.